என் இனிய உறவுகளே, கொன்றை வேந்தனிலிருந்து மற்றும் ஒரு கதை உங்களுக்காக. எண்ணும் எழுத்தும் கண் எனத் தகும். மேலூர் என்ற செழிப்பான நகரின் கடைவீதியில் செல்வப்பன் என்பவர் பெரிய தானிய வியாபாரம் செய்து வந்தார். அவர் கடின உழைப்பாலும் அபார நினைவாற்றலாலும் பெரும் செல்வம் சேர்த்தார். ஆனால் அவர் பள்ளி படிப்பை முழுமையாக முடிக்காதவர். வியாபாரத்துக்கு தேவை அறிவும் அனுபவமும் தான். வெறும் காகிதத்தில் கிறுக்குவதும் விரல்களால் எண்ணுவதும் வீண் வேலை என்று எப்போதும் சொல்வார். செல்வப்பனின் மகன் கரிகாலன் பள்ளியில் படிப்பதில் ஆர்வம் காட்டவில்லை. விளையாட்டிலும் தந்தையைப் போல வியாபாரம் பேசுவதிலும் தான் அவனுக்கு நாட்டம். படிக்காமல் இவ்வளவு பெரிய வியாபாரியாக இருக்கிறாரே அப்பா, அப்புறம் ஏன் நான் சிரமப்பட வேண்டும் என்று நினைத்தான். தன் மகனின் போக்கை கண்ட மூத்த கணக்கு பிள்ளை ஒருவர் செல்வப்பனிடம், ஐயா, கண் இல்லாமல் நடக்கலாம், ஆனால் தடைகள் தென்படாது. அதே போல எண்ணும் எழுத்தும் இல்லாமல் வாழலாம், ஆனால் மோசடிகள் பிழைகள் கண்ணுக்கு புலப்படாது. எண்ணும் எழுத்தும் ஒருவருக்கு கண்களை போன்றது என்று எச்சரித்தார். ஆனால் செல்வப்பனோ அதை காதில் வாங்கவில்லை. ஒரு முறை செல்வப்பன் வெகு தூரத்தில் இருக்கும் துறைமுக நகரத்தில் ஒரு பெரிய வணிக ஒப்பந்தம் செய்தார். வெளிநாட்டு வணிகர்களிடமிருந்து அவர் பல லட்சம் மதிப்புள்ள அபூர்வமான வாசனை திரவியங்களை கொள்முதல் செய்ய முடிவெடுத்தார். கரிகாலனும் அவனோடு சென்றான். சரக்குகளை பார்க்கும்போது வணிகர் அவசரமாக ஒரு முத்திரையிட்ட ஒப்பந்த பத்திரத்தில் கையெழுத்திடச் சொன்னார். ஒப்பந்த பத்திரத்தின் பெரிய எழுத்துக்களை செல்வப்பன் பார்த்தார். அதில் வாங்கிய வாசனை திரவியத்தின் மொத்த எடை டன்கள் என்று தெளிவாக இருந்தது. ஆனால் சிறிய எழுத்துக்களில் அனைத்து அளவீடுகளும் பவுண்ட்ஸ் பவுண்டுகளில் மட்டுமே கணக்கிடப்படும் என்று ஒரு நிபந்தனை நுட்பமாக பொறிக்கப்பட்டிருந்தது. செல்வப்பனால் அந்த குட்டி குறிப்பை படிக்க முடியவில்லை. மேலும் அவர் பெரிய எண்ணிக்கைகளை கணக்கிட தன் நினைவாற்றலையே நம்பினார். ஒரு டன் என்பது எத்தனை பவுண்டுகள் என்று அவர் கணக்கிடுவதில் பெரும் பிழையை ஏற்படுத்தினார். சரக்குகள் வந்த பின் கணக்கு பார்த்த போதுதான் அவருக்கு பேரதிர்ச்சி காத்திருந்தது. அவர் வாங்கிய திரவியங்களின் உண்மையான எடை ஒப்பந்தத்தில் அவர் எதிர்பார்த்ததை விட நான்கு மடங்கு குறைவாக இருந்தது. ஒப்பந்த பிழையாலும் அளவு குறித்த தெளிவான எண்ணறிவு இல்லாமையாலும் அவர் மிகப்பெரிய தொகையை நஷ்டம் அடைந்தார்.
அந்த வெளிநாட்டு வணிகர், நீங்கள் கையெழுத்திட்ட ஆவணத்தை முழுமையாக படிக்காததும் சரியான கணக்கை தெரிந்து கொள்ளாததும் தான் உங்கள் தவறு. கண் இல்லாதவனுக்கு உலகம் இருண்டது போல கல்வி இல்லாதவனுக்கு உலகமே ஒரு சூழ்ச்சி என்று ஏளனமாக சொல்லிவிட்டு சென்றார். தான் இவ்வளவு சம்பாதித்தும் கடைசியில் ஒரு காகிதத்தையும் ஒரு எளிய கணக்கையும் நம்பி ஏமாந்து விட்டோமே என்று செல்வப்பன் உடைந்து போனார். தன் மகனின் எதிர்காலத்தையும் எண்ணி பயந்தார். ஊர் திரும்பிய செல்வப்பன் தன் கர்வத்தை விட்டுவிட்டு அன்றே நல்லதொரு ஆசிரியரை அமர்த்தி தானும் தன் மகனும் முறையாக கணிதம் மற்றும் மொழி ஆகியவற்றை கற்கத் தொடங்கினர். சில ஆண்டுகளுக்கு பிறகு கரிகாலன் கணக்கிலும் மொழி அறிவிலும் தேர்ச்சி பெற்றான். தந்தையும் மகனும் இணைந்து வியாபாரம் செய்ய ஆரம்பித்த போது ஒவ்வொரு ஆவணத்தையும் ஒவ்வொரு கணக்கையும் நுட்பமாக ஆராய்ந்து பார்த்து செயல்பட்டனர். அவர்களின் வியாபாரம் முன்பு இருந்ததை விட பன்மடங்கு பெருகியது. கல்வி அவருக்கு இழந்து போன செல்வத்தை மீட்டுக் கொடுத்தது மட்டுமன்றி வாழ்க்கை பாதையில் ஏற்படும் அபாயங்களையும் குழப்பங்களையும் முன்கூட்டியே அறியும் ஞானக்கண்களையும் கொடுத்தது. இக்கதையின் நீதி: எண்ணும் எழுத்தும் கண் எனத் தகும். கல்வி என்பது வெறும் அறிவு மட்டுமல்ல, அது நாம் வாழும் உலகை புரிந்து கொள்ளவும் தடைகளை கடந்து பாதுகாப்பாக முன்னேற உதவும் இரண்டு முக்கிய கண்களாகும். என்ன கதை பிடித்திருக்கிறதா? பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.